ஜின்கள் தாவா செய்யறாங்க ஆர்வத்தோடு, அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறாங்க. ஆனா மக்கள் தாவா, மனிதர்கள் தாவா செய்யறதுல சோம்பேறித்தனம் இருக்குது, அலட்சியம் இருக்குது. ஜின்களுக்கு தங்களுடைய ஜின் சகோதரர்கள் மேல இருக்கக்கூடிய கவலை கூட மனுஷனுக்கு மனித சகோதரர்கள் மேல இல்லைங்க. அல் குர்ஆன்ல சூரத்துல் அஹ்காஃப்ல நம்ம தெளிவா பார்க்கலாம். யா கௌமனா அஜீபு தாயி அல்லாஹ் வ ஆமினு பினி பிஹி யக்ஃபிர் லகும் மின் துனூபிக்கும் வ யுஜிர்கும் மின் அதாபின் அலீம் என்று. எங்களுடைய மக்களே, அல்லாஹ்வின் அழைப்பான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பதில் அளியுங்க, அவரை ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், தண்டனையிலிருந்து உங்களை பாதுகாப்பான் என்று தன்னுடைய ஜின் சகோதரரிடம் தாவா செய்கின்றனர். ஜின்கள் வந்து குர்ஆனை செவிமடுத்தது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதும் போது ஈமான் கொண்டாங்க, தங்களுடைய மக்களிடையே தாயிக்களாக திரும்பினாங்க, அல்லாஹ்வை நோக்கி அழைத்தார்கள். இதுதாங்க தாவா. இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அல் குர்ஆன்ல பதிவு செய்யலாம். சூரத்துல் ஜின்ல நீங்க பார்க்கலாம். ஆஹ் ஜின்களில் ஒரு குழு கவனமாக அந்த குர்ஆனை கேட்டது. அவங்க என்ன சொன்னாங்க, நிச்சயமாக நாம் ஒரு அதிசயமான ஒரு குர்ஆனை கேட்டோம், அது நேர்வழிப்பா நம்மளை அழைக்குது, இட்டு செல்லுது, ஆகவே நாங்கள் அதில் ஈமான் கொண்டோம் என்று சொல்லுச்சு. பதினாலாவதுல இருந்து பதினைந்தாவது வசனம் படித்து பாருங்கள். எங்களில் சிலர் முஸ்லிம்களாக இருக்கிறாங்க, எங்களில் சிலர் அநியாயம் செய்பவர்களாக இருக்கிறார்கள் என்றும் சொன்னாங்க. மேலும் ஷிர்கை எதிர்த்து தாவா செய்தது. எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனம் பாருங்க. நாங்கள் எங்கள் ரப்புடன் யாரையும் ஒருபோதும் இணையாக்க மாட்டோம் என்று அவர்கள் சொன்னாங்க. இதுதாங்க தௌஹீதுடைய தாவா, நபிமார்களுடைய அழைப்பு. மேலும் ஜின்களின் இரவு என்ற சம்பவத்துல கூட நம்ம பார்க்கலாம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் வந்து ரசூல்லா கூட இருக்கிறாங்க. இப்போ ஜின்கள் என்ன செய்யறாங்க என்றால், ஜின்களுக்கு அல் குர்ஆனை ஓதுனாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப ஈமான் கொண்டவர்கள் தங்கள் மக்களிடம் திரும்பி இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள். ஜின்களோட ஒரு டெலிகேஷன் வந்து கூட அவங்க கிட்ட மார்க்க கல்வியை தேடுவதில் ஆர்வமாக இருந்தது, மார்க்கத்துடைய அம்சங்களை தெரிந்து கொள்வதற்கு. ஜின்களும் முக்கல்லஃப் தாங்க, பொறுப்பு உடையவர்கள். மறுமை நாள்ல அவர்களுக்கும் சொர்க்கம் நரகம் இருக்கும், கேள்வி கணக்கு இருக்கும், எல்லாமே இருக்கும். வமா கலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் என்று அல்லாஹ் சொல்றான் சூரத்து தாரியாத்துடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல. ஜின்களையும் மனிதர்களையும் நான் என்னை படைப்பதற்காகத்தான் வணங்கினேன் என்று அல்லாஹ் சொல்றான். என்னை வணங்குவதற்காகவே அன்றி வேறு எதற்கும் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்றான். ஏன்னா அவங்களுக்கும் அறிவு கொடுக்கப்பட்டது, நம்ம நம்மை போல பகுத்தறிவு கொடுக்கப்பட்டது. இதை இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் கூட சொல்றாங்க, ஈமான் கொண்ட ஜின்கள் தங்களிடையே நன்மையை கட்டளையிடுறாங்க, தீமையை தடை செய்றாங்க என்று தங்களுடைய மஜ்மூ ஃபதாவால நம்ம பார்க்கலாம். மேலும் ஒரு முறைதான் அவங்க அந்த குர்ஆனை கேட்குறாங்க, உடனே ஈமான் கொள்றாங்க, தாவா செய்ய போயிடுறாங்க. பல வருஷம் கேட்டும் பல பேர் தாவா செய்யாம இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். சகோதரர், தாவா வந்து முக்கியமான ஒரு அழைப்பு பணி, ஒவ்வொருத்தவங்களும் செய்ய வேண்டும். அது எந்த அளவுக்கு என்றால் இது அல்லாஹ் குர்ஆன்லேயே பதிவு செஞ்சுட்டான். அவ்வளோ அல்லாஹ்வுக்கு பிடிச்ச ஒரு சம்பவம்.
ஸோ ஷேக் முக்பிலுடைய வகுப்புகளில் கூட சில ஜின்கள் அமர்ந்து பாடம் கற்பார்கள் என்றெல்லாம் வந்து நிறைய செய்திகள்லாம் வந்திருக்கு. மேலும் மசாயில் இமாம் அஹ்மத், இமாம் இப்னு ஹானி, இமாம் இப்னு ஹானி வந்து இமாம் அஹ்மது ஹம்பலுடைய முக்கியமானவர்கள். இமாம் அஹ்மதுடைய கருத்துக்கள், ஃபத்வாக்கள் எல்லாத்தையும் கேள்வி பதில் ரீதியாக தொகுத்தவர்கள். இமாம் அஹ்மத் சொன்னதாக ஜின்களிலும் ஃபுகஹாக்கள் இருக்கிறாங்க, அறிஞர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னதாக. ஸோ அவங்களிடமும் தாய்க்கள் இருக்கிறாங்க. இமாம் மஜ்மு ஃபதவால இமாம் இப்னு தைமியா சொல்றாங்க, ஜின்களிலும் ஆலிம்கள் இருக்கிறார்கள் என்று, அவர்கள் தங்கள் மக்களிடம் தாவாவை பரப்புறார்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஜின்களும் அதுலேயும் தாய்க்கள் இருக்கிறாங்க, மும்முரமா செயல்படக்கூடியவங்க இருக்கிறாங்க, அதுலேயும் நேர்வழி பெற்றவர்கள், வழி தவறியவர்கள் என்று இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு சொல்லப்படுதுன்னா அது அதுல கூட ஷியாக்கள் என்ற கூட்டம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லப்படுது.